ஓம் சக்தி. நமது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் பத்தொன்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கருவறை தொண்டு செய்த கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த ஹோசபால்யா கே ஏவட்டிஐஜு மன்ற சக்திகளுக்கு அன்னை ஆதிபராசக்தியின் அருள்வாக்கு. ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இங்கு மருவத்தூரில் இல்லை. எல்லோரும் ஒன்றுதான். பேராசை பெருநஷ்டத்தை உண்டாக்கும். அதிகமாக ஆசைப்படாதீர்கள். இருக்கிறதை வைத்து சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். மன்றத்தில் சாதி மத பேதமில்லாமல் சமத்துவமாக செவ்வாடை அணிந்து தொண்டு செய்ய வேண்டும். மன்றத்தில் கூட்டு வழிபாடு நல்ல முறையில் செய்ய வேண்டும். செவ்வாடை அணிந்தவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். பொறாமை குணம் உங்களுக்கு வேண்டாம். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அமைதியாக தொண்டு செய்யுங்கள். நான்கு பேருக்கு நல்லது செய்வதற்கு முதல் ஆளாக செவ்வாடை தொண்டர்கள்தான் முன்னிற்க வேண்டும். யாரையும் எளிதில் நம்பாதீர்கள். விரைவில் உங்களை விட்டுவிட்டு போய்விடுவார்கள். உங்கள் மனதிற்கு எது நல்லது என்று தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள். யார் உங்களை ஏமாற்ற முயன்றாலும் ஏமாந்து போகாதீர்கள். அடுத்தவர்கள் உங்களை ஏமாற்றுகிறார்கள் என்ற நினைப்பு வந்தாலே நீங்கள்தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்னை நம்பி வந்தவர்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கைவிட மாட்டேன். நான் அம்மா இருக்கிறேன். என்றும் உங்களுக்கு துணையாக இருந்து உங்களை காப்பாற்றுவேன்.